Rani Online நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அபிராமி சேகர். வார பலன்களில் நவம்பர் பதினெட்டுலேருந்து நவம்பர் இருபத்தி நான்கு வரைக்குமான ஒரு வார காலத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் கிரக நிலைகளை பார்த்துட்டு பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்குங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது கோச்சாரத்தில் இந்த வாரம் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். அடுத்தபடியாக சிம்ம கடகராசியில் இருக்கார். சிம்ம ராசியில் கேது, துலா ராசியில் சுக்கிரன், விருச்சக ராசியில் சூரியன், புதன், செவ்வாய், கும்பராசியில் ராகு, கோச்சாரத்தில் மீன ராசியில் சனி பகவான் இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா குரு கடகராசியில் வக்ரம், விருச்சக ராசியில் புதன் வக்ரம், மீன ராசியில் சனி பகவான் வக்ரம். ஆக மூன்று கிரகங்கள் வக்ரத்தில் இருக்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வாரம் பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குற போது கோச்சாரத்தில் முதல்ல சொன்னேன், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மூணு கிரகங்கள் இருக்கிறது. இந்த வாரம் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பொறுமையாக இருங்க, நிதானமாக செயல்படுங்க. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையிலேயே யாரையும் நம்பாமல் இருக்க முடியாது. பட் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய விஷயத்துலையும் நீங்கள் அலர்ட்டாக இருங்க. யாரையும் பெருசாக நம்பி எந்த காரியம் பண்ணிடாதீங்க. இது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலாக உங்களுக்கு பெரிய கிரைசிஸ் இல்லைனால் கூட ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. குறிப்பாக அப்பா இருந்தால் அப்பாவுக்கு, சகோதரர் இருந்தால் சகோதரருக்கு, நெருங்கிய உறவுகள், இவங்களுக்காக நம்ம இந்த வாரம் செலவு பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களே அலர்ட்டாக இருங்க. எல்லா இடத்துலையும் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுமாராக இருக்குது. பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். ஸோ வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் அடக்கி வாசிங்க. எல்லாரோடையும் நீங்கள் மிங்கிள் ஆகுங்க, எல்லாருக்கும் ஒபே பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், கோஆப்ரேட் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாரம் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சிவனையும் முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கார், வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். வெற்றி என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. எதுல எல்லாம் வெற்றி அப்படிங்கிறத பார்க்குற போது நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. அதெல்லாமல் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நல்லா மெயிலை எதிர்பார்க்குறீங்க, இல்லை நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா டெஃபினட்டாக அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாமல் இந்த வாரத்தில் பெரிய லெவலில் உங்களுக்கு டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்களுக்கு வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. நல்ல லேபர்ஸை எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா லேபர்ஸ் கிடைப்பாங்க. இது எல்லாமே உங்களுடைய சர்வீஸ் வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இந்த வாரம் வேலையில் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க? நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், போனஸ் அரியர்ஸ் எதிர்பார்க்குறேன், ஹைக்கு எதிர்பார்க்குறேன். இந்த எதிர்பார்ப்பு அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கிரகம் பல நன்மையை செய்யும் பொழுது ஒரு தீமையை செய்யும், அதில் ரொம்ப கவனம். அது இல்லாமல் கோச்சாரத்தில் உங்களுடைய ஏழாம் இடத்துல மூணு கிரகங்கள் இருக்கிறது. உடம்புல இந்த வாரம் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துங்க. இந்த வாரத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது, பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, நார்மல் இன்கம் இருந்துகிட்டே இருக்குது, நார்மல் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். ஸோ லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம் இருக்குது. இறைவன் ஏதோ ஒரு விதத்தில் தோன்றா துணையாக இருந்து இந்த வாரம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், அல்லது உதவி பண்ணுவார், அல்லது யாரையாவது அனுப்பிச்சி வைப்பார். இது அத்தனைக்கும் இந்த வாரம் பாசிபிலிட்டிஸ் உண்டு. நீங்கள் இந்த வாரத்தில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க. நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் விநாயகரையும் மகாலட்சுமியும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கிறது இந்த வாரம் ஆறாம் இடம் அப்படின்னாலே நீங்கள் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ ஃபுல்ஃபில் ஆகும். நீங்கள் கடன் வாங்கி இடம் வாங்குறதுக்கு அல்லது வீடு வாங்குறதுக்கு அல்லது வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு உண்டு.
அதுலேயும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் யாரெல்லாம் வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. நல்ல ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல. வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. வேலையில் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ மானிட்டரி பெனிஃபிட்டோ கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. எக்ஸாமினேஷன் எழுதா பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்ன்ஷிப்பை யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பிஸ்னஸ்மே உங்களுக்கு நல்லா இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அந்த லவ் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா இந்த வாரம் இல்லை. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, தள்ளி போயிருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் யாரெல்லாம் வெளியூரில் வெளிநாட்டில் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறவங்களுக்கு அல்லது வெளிநாட்டு செய்திகள் பாசிட்டிவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது யூஸ் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் காப்பாற்றப்படும். ஸோ இந்த வாரத்தில் சிவ வழிபாடும் மகாலட்சுமியும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த டூர் போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போகிறதுக்கான சுச்சுவேஷன், அல்லது கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரம் வேலை இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு பக்கம் சனி பகவான் மட்டும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏதாவது ஒரு ஜாப் அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கலைன்னா பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலை, இது அத்தனையும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பட் இருந்தால் கூட குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறது, ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் வேலையில் எஃபர்ட் எடுங்க, எந்த வேலையில் இருந்தாலும் சரி. இல்லைன்னா உங்களுக்கான ரெகக்னைஸ் கம்மியாயிடும். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் நல்லா இருக்குது. சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா சுமாரான பலன் தான். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு இருக்கார்.
தேவையில்லாத எந்த விஷயத்திலும் தலையிடாதீங்க. யாருக்கும் பெருசாக பணம் கடன் கொடுக்காதீங்க. யாருக்கும் பெருசாக சூரிட்டியோ செக்யூரிட்டியோ கொடுக்காதீங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அலர்ட்டாக இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கிறது. உங்களுடைய எஜுகேஷன் ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். எனக்கு change of profession, change of places, change of company வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் குரானிக்காக உங்களுக்கு நோய் இருந்தாலும் குணமாகும். இந்த வாரம் நீங்கள் துர்க்கையும் பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, வீடு வாங்கணும்னு நினச்சிங்க, வீடு கட்டணும்னு நினச்சிங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்க, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் நிறையா இருக்குது. அதுலேயும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குற போது வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல சனி இருந்து குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. தேவையற்ற விஷயங்களில் தலையிடாதீங்க, ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷன், ஹையர் ஸ்டடி நல்லா இருக்குது. அண்டர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த வாரத்தில் இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன், தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த வாரத்தில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ உங்களுடைய இம்யூனிட்டியை அதிகப்படுத்துங்க, ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் ஆஞ்சநேயரையும் பைரவரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. இதெல்லாமே இந்த வாரம் பரவாயில்ல. ஸோ ரொம்ப நாளாக எதிர்பார்க்கக்கூடிய தகவல்கள் ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. கமிஷன், ஏஜென்சி, புரோக்கரேஜு, கான்ட்ராக்டு தொழில் பண்ணுறவங்க ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுலேயும் டிஜிட்டல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சொத்துக்கள் விற்கப்படும். அல்லைன்னா அட்வான்ஸ் போடுறதுக்கான சூழ்நிலைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சுச்சுவேஷன் அத்தனையும் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த குழப்பங்கள் எங்கும் தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். எதையும் தெளிவாக நீங்கள் செயல்படுவதற்கான மனோதைரியம் உங்களுக்கு இந்த வாரத்தில் ஆட்டோமேட்டிக்காக கிரகம் கொடுக்கும். வந்தது வரட்டும், எதையும் ஃபேஸ் பண்ணுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, இந்த வாரம் நல்லா இருக்குது. வேலையில் எவ்வளோக்கு எஃபர்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் உங்களுடைய லவ் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னா இந்த வாரம் இல்லை. அஃபையர் வேறு, லவ் சக்ஸஸ் ஆகிறது வேறு. இந்த வாரத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு நல்லபடியாக நடக்கும். அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விநாயகரையும் பைரவரையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு பரவாயில்ல. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். பட் அதே சமயத்தில் இந்த வாரம் பேச்சு குறைங்க. உங்களுடைய இரண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் இருக்கிறது. தேவையற்ற பேச்சுக்களை அவாய்ட் பண்ணுங்கள். பேச்சுனால உங்களுக்கு மன வருத்தங்கள், போராட்டங்கள் ஏற்படும். தேவையற்ற பகைகள் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா பரவாயில்ல.
எதிர்பார்த்த செய்திகள் ஃபேவரபுளாக வரும். எவ்வளோவுக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட்டு கொடுக்குறீங்களோ அவ்வளோவுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தில் உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரெண்டுமே கலந்து இந்த வாரத்தில் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும், நல்ல விலைக்கு போகும். டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது, சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. குறிப்பாக உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற செயல்பாடுகள், அன்வான்ட் திங்கிங் அத்தனையும் அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, விட்டதை பிடிக்கும்னு நினைக்காதீங்க. இந்த வாரம் அதற்கான சுச்சுவேஷன் இல்லை. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எஜுகேஷன் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். Under education, higher study, both are side ரெண்டு எஜுகேஷனும் பரவாயில்ல. இந்த வாரத்தில் பெருசாக நீங்கள் ரேஸோ லாட்ரியோ ஆன்லைன் பிஸ்னஸ்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பார்த்து பண்ணுங்கள். அத்தனை விதமான யூக வணிகங்களும் நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி நம்மளை டெம்ப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். பட் டெம்டேஷனுக்கு அடிமை ஆயிடாதீங்க. அது அவ்வளோ ஃபேவரபுளாக இந்த வாரம் இல்லை. ஸோ ராகு அப்படின்னாலே கேம்லிங்னு அர்த்தம். அது விஷயத்தில் அடக்கி வாசிங்க. வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாபை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. யாரெல்லாம் வேலையில் பெருசாக ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய கரியரில் எவ்வளோக்கு உங்களுக்கு டெவலப் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு டெவலப் பண்ணுங்கள். அத்தனையுமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே இந்த வாரம் உங்களுக்கு பரவாயில்ல. பிஸ்னஸில் நல்ல ஏற்றம், வருமானம், சம்பாத்தியங்கள் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சிவ வழிபாடும் முருகப்பெருமானுடைய தரிசனமும் ரொம்ப முக்கியம். விருச்சக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் இருக்கிறது தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்துடும். பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறீங்க, பரவாயில்லாமல் இருக்குது. உடம்புல இந்த வாரம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, அதெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. யாரெல்லாம் எஜுகேஷனுக்காக அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷனுக்கு காத்திருக்கீங்களோ அமையும். இந்த வாரத்தில் நீங்கள் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு, அப்பாவால் நன்மை அத்தனையும் உண்டு. எதிர்பார்த்த தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ குழந்தை பாக்கியம் அமைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலும். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு நீண்ட தூர பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு, அது ஒரு குறுகிய பயணம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், அதற்காக நீங்கள் ரிசர்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அதற்காக நீங்கள் பிளான் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. எது எப்படி இருந்தாலும் ஃபினான்சியலாக உங்களுக்கு இந்த வாரம் பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லைனால் கூட சனி பகவானுடைய பார்வை ஏதோ ஒரு விதத்தில் வருமானம் சம்பாத்தியத்தை கொடுக்கும். லைஃப்பில் இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் யாரையும் நீங்கள் நம்பாமல் இருக்க முடியாது. யாரையாவது நீங்கள் நம்பித்தான் ஆகணும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வீண் போகாது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் மனைவி விஷயத்தில் கவனமாக இருங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும். அது இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை நார்மலாக தான் இருக்குது. யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையும் பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் வக்கரகதியில் இருக்கிறது. உங்களுக்கு பண வசதி இருந்துச்சுன்னா எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். குறிப்பாக தனுர் ராசியில் பிறந்த உங்களுடைய இந்த வாரத்தில் அத்தனை கம்யூனிகேஷனையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, சோசியல் மீடியா யூட்டிலைஸ் பண்ணுவீங்க. அதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்களோ இந்த வாரம் நீங்கள் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய நான்காம் அதிபதியான குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அம்மாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனம். ஸோ யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இல்லை, ப்ராஃபிட் இல்லை. இந்த வாரத்தில் எஜுகேஷன் உங்களை பொறுத்த வரைக்கும் அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் அத்தனையிலும் காவ கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். வேலை வாய்ப்புகள் இந்த வாரம் எப்படி இருக்குது? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் இருக்குது, பட் வேலையில் எஃபர்ட்டு கொடுங்க. இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வேலையில் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டம் இந்த வாரத்தில் இருக்க. வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை. ஸோ இந்த வாரம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை பிஸ்னஸ் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு அத்தனையும் உங்களுக்கு உண்டு. மணி ரொட்டேஷன் நல்லா இருந்தால் கூட செலவுகள் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன், இதெல்லாமே தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் சுமார் இந்த வாரம் பெருசாக ரேஸாக இருக்கட்டும், ரா லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. பிஸ்னஸும் சரி, வேலையும் சரி சுமார். இந்த வாரத்தில் முருகப்பெருமானையும் மகாவிஷ்ணுவையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பால் நல்ல ஏற்றம் இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களாக சகாயம் அத்தனையும் இருக்குது. உங்கள் ராசியை குரு பார்க்குறாரு. இயற்கையிலே தெய்வ அனுகூலம் உண்டு. குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரிலங்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஃபினான்சியலாக உங்களுக்கு இந்த வாரம் பெரிய கிரைசிஸ் ஒன்றும் இல்லை. நீங்கள் எஃபர்ட் எடுத்து இந்த வாரம் எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது சோம்பேறித்தனத்தை முதல்ல அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எந்த விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க, ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரம் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ வேலை இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக சேஞ்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் வேலையில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கு change of profession, change of places, change of company possibilities இருக்குது. இந்த வாரம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. வருமானங்கள் நார்மலாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. அதுலேயும் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் புதன் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஏதோ ஒரு விதத்தில் வேலையில் உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிறையா உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்கார், சுக்கிரன் சாரத்தில். யாருக்கெல்லாம் இது வரைக்கும் பணம் முன்னோருடைய சொத்து இருந்து வராமல் இருக்கோ வரும். அல்லது மனைவி அல்லது கணவன் மூலமாக பொருள் வரவு, தன வரவு இருக்குது. எதுவும் இல்லாதவங்களுக்கு வராத பணங்கள், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வருவதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியரில் எஃபர்ட்டு கொடுங்க. எவ்வளோக்கு எஃபர்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு நல்லா இருக்குது. வீடு மாறணும், இடம் மாறணும்னு சொல்லவங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்தணும். உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் மகா கணபதியும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. வருமானங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. ஆனால் அதற்கு தகுந்த செலவுகள் இருக்கான்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். கும்பராசியில் பிறந்த உங்களுடைய பத்தாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னா நடக்கும். நான் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கான சோர்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது இந்த வாரம் பரவாயில்ல. அதுலேயும் இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஸோ இதில் ஏதாவது நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன் எனக்கு பண வசதி தேருமா அப்படின்னா கண்டிப்பாக தேர்றதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தகுந்த சேல்ஸ் இருக்குது. குறிப்பாக நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. இந்த வாரம் யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்களோ பரவாயில்ல. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுங்கள். நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு, அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, நோயுடைய தன்மை கூடுவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஆகையினால இந்த வாரம் நீங்கள் ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. ஒரு பக்கம் கவர்மெண்ட்டால் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை, போத் ஆர் சைடு ரெண்டுமே கலந்துருக்கு. தேவையற்ற பேச்சுக்களை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. இது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் மகாலட்சுமியும் பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. அது இல்லாமல் அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் இருக்குது. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, அது அண்டர் ஸ்டடியாக இருந்தாலும் ஹையர் ஸ்டடியாக இருந்தாலும் சரி. இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், நிதி நிலைமை பரவாயில்லாமல் இருக்குது. கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்குமான்னு தெரிலங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தைகளால் நன்மை, மகிழ்ச்சி, அவர்களால் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையும் மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன், கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும்.
அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்க நல்லா இருக்குது. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறீங்க அதுவும் நல்லா இருக்குது. ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு change of profession, change of company, change of places அத்தனைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் மீன ராசியில் பிறந்த உங்களுடைய ஆறாம் இடத்துல கேது, உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்குது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துங்க. Both are side husband and wife ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனம். இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா பெருசாக இல்லை. ஸோ அதனால் அடக்கி வாசிங்க. யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கல நினைக்கிறீங்களோ விற்பதற்கான வாய்ப்பு, உங்களுடைய சொத்தை யார் வாங்குறாங்களோ அவங்க லாபம் அடைவதற்கான சூழ்நிலைகள், டாக்குமெண்ட்டில் பிரச்சனை ஆனால் அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் உங்களுக்கு மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத ட்ராவல், அதனாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் என்பது இருக்குது. ஸோ மீன ராசியில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணீங்கன்னா தாராளமாக பண்ணுங்க. பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகும். அது இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன், அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. புதுசாக உங்களுக்கு அஃபயருக்கான சுச்சுவேஷன் இருக்குது. ஃபினான்சியலாக ஒரு பெரிய கிரைசஸ் ஒன்றும் உங்களுக்கு இல்லை. கையில் மணி ரொட்டேஷனுங்கிறது நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் விநாயகரையும் துர்க்கையும் வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.